தூத்துக்குடியில திருநெல்வேலியில மழை பெஞ்சா ஆறாயிரம் ரூபா கொடுப்பீங்க. வட மாவட்டத்தில் வெள்ளம் வந்து மக்கள் சேதப்பட்டு நாசமாய் நடுத்தெருவில் நின்னா ரெண்டாயிரம் ரூபா. அதிமுக ஆட்சியில பாலம் கட்டி அதுல காசு பார்ப்பாங்க. திமுக ஆட்சியில காசு பார்த்துட்டு மீதி இருக்கிற காசுல தான் பாலமே கட்டுவானுங்க. அவ்வளவுதான் மேட்ரு. உலக தமிழர்களுக்கு வணக்கம். பொன்முடிக்கு ஏன் தெரியுமா அடி விழுந்துச்சு?
நான் போடுற எச்ச காசை தின்ற நாய்ங்க.
மக்களை பார்த்து ஓஷி அப்படிங்கிறது மேடையிலேயே சமூக நீதி பேசிக்கிட்டு பக்கத்தில் இருக்க பெண்மணியை கூப்பிட்டு எஸ்சி தானே நீ, எஸ்சியா அப்படின்னு பேசுறது இந்த வாய் திமிரு தான். இது மாதிரி
இவனுங்க பாருங்கடா, இதான்டா அவன்.
யார பார்த்து எச்ச நாயின்ற? நீதான்டா எங்க கிட்ட பொறுக்க வந்த.
என்னடா பொசுக்குன்னு அடிச்சிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி வெல வெளத்து போய் நிற்கிறாப்புல மனுஷன். சேத்துலேயே அடி வாங்கியாச்சு, சோத்துலேயே அடி வாங்கியாச்சு அப்படிங்கிற மாதிரி வெளுத்து விட்டுருக்காங்க. இதை வந்து மற்ற மீடியாக்கள் எல்லாம் பெருசாக செய்தியாக கடந்து போகிறாங்க. நம்ம அண்டா செந்தில் இருக்காம பாருங்க, அடங்கப்பா என்ன முட்டுங்கிறீங்க, தூண்டி விட்டாங்களாம். அதில் கமெண்ட் செக்ஷனை போய் பார்த்தா செம்ம காமெடியாக இருக்குது. இரநூறுவா உடன்பிறப்புகள் எல்லாம் இது வந்து ராமதாஸ் பண்ண வேலை அப்படின்னு கடந்து தடுமாறுறாங்க. இன்னொரு பக்கம் பொன்முடி வந்து இது bjp யினர் பண்ண வேலை அப்படிங்கிறாங்க. எப்படி முட்டு கொடுக்குறாங்க பாரு செந்தில்லாம். இதே மற்ற அதாவது bjp தலைவர்களோ அதிமுக தலைவர்களோ இல்லை சீமானவர்கள் மேலேயோ ஏதாவது ஒரு செருப்பு எங்கேயாவது வீசப்பட்டிருக்கு, இல்லை ஏதாவது ஒன்று இது மாதிரி சேறு வீசப்பட்டிருந்ததுன்னு வச்சுக்க, அடித்து விரட்டிய மக்கள், பாடம் புகட்டிய மக்கள், இப்படிதான் அண்டா கடந்து உருண்டிருக்கும். இப்போ வந்து தூண்டி விட்டாங்களாம், அநாகரிக அரசியலாம். எனக்கு உண்மையிலேயே பயங்கர சந்தோஷம். என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ இதை தூண்டி விட்டு அடித்தாங்க, இல்லை அடித்தது எந்த கட்சிக்காரர்கள் அப்படிங்கிறதெல்லாம் இன்னொரு பக்கம். அடித்ததை மக்கள் ரசிக்கிறாங்களா இல்லையா? நீங்கள் எங்கே வேணாலும் எந்த வீடியோவில் வேணாலும் போய் பாருங்கள், யாரை வேணாலும் கேளுங்க. பொன்முடி மேலே இது மாதிரி சேத்தவாரி இறைச்சிருக்காங்க அப்படின்னா ஒரு எண்பது வயதை கடந்த ஒருத்தர் அவர் மேலே சேத்தவாரி இறைச்சிருக்காங்கன்னு ஒருத்தனுக்கு கூட ஒரு பரிதாபமே வரலங்க, ஒரு பச்சாதாபமே வரலங்க. வாய் மேலே பேசிக்கிட்டு அலைஞ்சா அப்படிதான் மக்கள் கோபம் அப்படிங்கிறது எப்படி தெரியுங்களா திரும்பி இருக்கு. இப்போ பொன்முடியே இல்லை, திமுக காரன்னாலே அடிக்கிறாங்க பாருங்க, பேனர் கிழிக்கப்படுறத. இது யாரு கிழிச்சா? இதுவும் குறிப்பிட்ட கட்சிக்காரன் தான் கிழிச்சானா? இதுக்கு ஏதாவது அண்டா வச்சு முட்டு கொடுக்கலாம், இல்லைன்னா சொம்பு வச்சு உருண்டுட்டு கிடக்க வேண்டியதுதான். பண்ண பாவத்தை அனுபவிச்சு தாங்க ஆகணும். சமகாலத்திலேயே மக்கள் அவங்க ஆட்சி காலத்திலேயே இப்போ காமிச்சிடுறாங்க. கொஞ்சம் நஞ்சமா பண்ணீங்க நீங்க. ராத்திரியோட ராத்திரியா தண்ணியை திறந்து விட்டு மக்களை அழிச்சு விட்டு கொஞ்சம் கூட அதுக்கு பொறுப்பு வைக்காம திமுக அமைச்சர்கள் ஐயோயோ. நான் சிம்பிளா இன்னொரு விஷயத்துக்கு வரேன். இப்போ ஒருத்தரை கூப்பிட்டு நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறீங்க. இல்லை இப்போ தான் கக்கூஸ்லேருந்து வரேன் அப்படின்னு பதில் சொன்னான்னா எப்படி இருக்கும்? சம்மந்தமே இல்லாமல் தானே இருக்குது. ஏடா சாப்பிட்டியான்னு கேட்டதுக்கும் கக்கூஸ்லேருந்து வரியான்னு கேட்டதுக்கும் என்னடா சம்மந்தம் அப்படின்னு தானே நீங்கள் கேட்பீங்க. அப்படி தான் திமுகவினர் செஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ இந்த வெள்ள அபாய எச்சரிக்கை கொடுக்காம அணை அப்படிங்கிறது திறக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டுக்கு யார் பதில் சொல்லணும்? பொதுப்பணித்துறை அமைச்சர், நீர்வளத்துறை அமைச்சர் சொல்லணும், துரைமுருகன் சொல்லணும், ஜொரமுருகன் அவர் ஜுரத்தில் படுத்திருக்காரு அப்படின்றவாங்க கேட்டால் அவருக்கு பதில் சொல்லணும். அப்படி இல்லைன்னா முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ சொல்லணும். அங்கேருந்து அறிவாலய அடியால் ஒடியாந்துட்டாரு கிளம்பி பி கே சேகர் பாபு. நாங்கள் அபாய எச்சரிக்கை விட்டோம், மக்கள் வாய் கூசாம பேசுறாங்க. நியாயமா எதிர்கட்சியினர் வந்து அவதூறு பரப்பாம உங்க உயிர்களை காப்பாத்தின முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை பாராட்டிருக்கணும். என்னையா உருட்டுது? சரி விடு, நம்ம வெள்ளம்லாம் வடியுது இல்லை, சூப்பராக இருக்குல்ல இப்போ விழுப்புரம்லாம். இப்போ சரியா விக்கிரவாண்டி பக்கம் முதலமைச்சரை வர சொல்லுங்க, இன்றைக்கே ஒரு பாராட்டு விழாவுக்கு ஏற்பாடு பண்ணிடலாமா? மக்கள் பாராட்டுவாங்க, வாங்க உள்ள வாங்க, தெரியும் பாராட்டு விழா யாருக்கு நடத்தணும் அப்படிங்கிறத மக்கள் முடிவெடுப்பாங்க. இந்த இந்த அமைச்சர் தான் இப்படி அப்படின்னா திமுக அமைச்சர்கள் எல்லாத்துக்குமே இன்னும் கூட திமிர்த்தனம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட அடங்கலைங்க. மக்கள் இத்தனை பேர் கடந்து அன்றாட சோத்துக்கு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான். மா சுப்பிரமணியம் பார்க்குற வேலையை பாருங்க. uthayanithi யின் உதய நாள் விழாவாம். இப்போ ரொம்ப முக்கியம் இல்லை uthayanithi க்கு பிறந்த நாள் விழா எடுக்கிறது. நான் சொல்லலை, அவரே தான் அவரோட ட்விட்டர் தளத்தில் ஃபேஸ்புக்கில் எல்லாம் போட்டு வச்சிருக்காரு. மக்கள் செத்துக்கிட்டு இருக்கானுங்க. இவர் தான் மருத்துவத்துறைக்கு அமைச்சர், சுகாதாரத்துறைக்கு அமைச்சர். எல்லா பகுதியிலையும் வெள்ளம் பூந்துருச்சு, கால்நடைகள் செத்து துர்நாற்றம் வீசுது, அதன் மூலியமா நோய் பரவக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இங்கே நிற்காம uthayanithi க்கு உதய நாள் விழா கொண்டாடுறாரு. இவரெல்லாம் ஒரு அமைச்சரா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எவ்வளவு வெள்ளம் வந்து அங்கங்க விஷ பூச்சிகள் வீட்டுக்கு வீடு பூந்துக்கிட்டு இருக்கு, பாம்புகள் படையெடுத்துக்கிட்டு இருக்கு. மக்கள் பேசுறதெல்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க. எல்லா வீட்டுக்குள்ளேயும் பாம்பு தண்ணியோட தண்ணியா அடிச்சிட்டு வருது. காட்டுல இருக்கிற நண்டுவாயிலேருந்து தேலிலேருந்து பூச்சி பூரா எல்லாம் வீட்டுக்கு நுழைஞ்சிக்கிட்டு இருக்கு. எவனையா ஒருத்தனை எங்கேயாவது பிடுங்கி வச்சிருச்சுன்னா மருத்துவம் கொடுக்கறதுக்கு இங்க மருத்துவத்துறை அமைச்சர் என்ன பண்ணிட்டு இருக்காரு பாருங்க. uthayanithi க்கு உதய நாள் விழா எடுத்துக்கிட்டு இருக்காரு. களத்துல எல்லாம் நிற்கணும். நேரம் அங்கங்க மருத்துவ முகாம்கள் போடப்பட்டிருக்கணும், மருத்துவர்களை களமிறக்கி இருக்கணும், செவிலியர்களை களமிறக்கி இருக்கணும், ஆம்புலன்ஸ்கள் எல்லா பகுதியிலும் நிறுத்தப்பட்டு முதலுதவி சிகிச்சை எந்த நேரத்திலையும் தயார் நிலையில இருக்கணும். இது எதுவுமே இல்லை. இங்கே uthayanithi க்கு பிறந்த நாள் கேக்கு வெட்டுறது தான் இப்போ வரலாற்று சிறப்பு மிக்க முக்கியமான ஒரு சம்பவம். இல்லைன்னா அடுத்த வருஷம் பிறந்த நாள் அவர் கொண்டாடலைன்னு கோச்சிட்டு போயிடுவார். நயா மனுஷன் நீங்களாம். இந்த அமைச்சர் கதை இப்படியா? இன்னொருத்தர் இருக்காரு, நம்ம சிஎம்மோட செல்ல புள்ள அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. பாட புத்தகங்கள் எல்லாமே அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. அந்த மூணு நாலு மாவட்ட மாணவர்களுக்கு ஏகப்பட்ட ஒரு நாற்பது கிராம மாணவர்களுக்கு புத்தகம் இல்லை, நோட்டு இல்லை, எல்லாம் அடிச்சுட்டு போயிடுச்சு. பள்ளிக்கூடம் லீவ் விட்டாச்சு, இன்னும் ரெண்டு மூணு நாளில் திறந்து தான் தீரணும் எப்போ இருந்தாலும். அவங்களுக்கு பாட புத்தகத்துக்கு மாற்று ஏற்பாடு, அவங்களுக்கு சீருடைக்கு மாற்று ஏற்பாடு, இதெல்லாம் இன்னும் ஒரு இழவும் பண்ணலை. ஆனால் இவர் பிறந்த நாளுக்கு இத்தோசோடு கேக் எடுத்துட்டு வெட்டப்பட்டார். இவர் இப்போ பிறந்த நாள் கொண்டாடலன்னா மாதம் மும்மாறி பொழியறது நின்றுடும்ல.
இவர் இந்த வேலையை பார்க்குறாரு. இதில் நம்ம பெரிய கருப்பேன், ஐஸ் புருட்டு பெரிய கருப்பேன் ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு? குச்சி ஐஸ் புருட்டு பெரிய கருப்பேன். இவர் இங்கேருந்து நேராக போய் அமித்ஷா கிட்ட நிற்கிறாரு. ஜி, இந்த அதானி மேட்ரு ஜி, ஏதாவது பார்த்து செஞ்சு விடுங்க ஜி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் கும்பிட்றாங்க, கூல கும்பிடு போடுறாங்க வாய்சொல் வீரர்கள். இவர் இப்படியா கே என் நேரு போய் நிர்மலா சீதாராமன் இப்படி, மாமி, ஆ சரிங்க மாமி, இதெல்லாம் ஒரு புலப்பா. இங்கே வந்து நாங்கள் அப்படியே பாசிச பாசாவை டர்ன்னு கிழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன மனநிலையிலேயே ஆட்சி நடத்துறீங்க? வெறும் வாய் மட்டும் இல்லைன்னா இவங்களை நாய் தூக்கிட்டு போயிடும். இன்னைக்கு நம்ம துரைமுருகன் பையன் கதிரானந்த் போய் பார்லிமெண்ட்ல பேசுகிறாரு. நிர்மலா சீதாராமன் வந்து ஏதோ ஒரு ஹிந்தி வார்த்தையை தப்பாக சொல்லிட்டாங்க. ஹிந்தி தெரிஞ்ச ஒரு ஸ்டேட்லேருந்து ஒரு எம்பி சொல்கிறாரு, நீங்கள் ஹிந்தி தப்பாக பேசுகிறீங்கன்னு. அந்த அம்மா வந்து தமிழ்நாட்டில் பெருசாக ஹிந்தி கற்றுக்க முடியாது, அதனால ஹிந்தி பிழையாக வர்றது சகஜங்குது. உடனே கதிரானந்த் எப்படி நீங்கள் பேசலாங்க, மூட்டை உட்காரு அப்படின்ருச்சு. இங்கேருந்து போய் இவங்க நிர்மலா மாமி கிட்ட மிதி வாங்குறதே முழு நேர தொழிலாக வச்சிருக்காங்க. வாயை கொடுத்து அந்த அம்மா ரிவிட்டு அடி அடின்னு அடிச்சு துரத்தி விடுது. அடிதான் வாங்கிட்டு வராங்க. இதுல பி கே சேகர் பாபு பேசுறாப்ல, எதிர்கட்சிகள் வந்து இந்த மாதிரி நேரத்தில் அவதூறு பரப்பாம மோடி கிட்ட பேசி நிதி வாங்கி கொடுக்கணுமா? என்னத்துக்கு வாங்கி கொடுக்கணும்? நாற்பது எம்எல்ஏக்கள் என்ன மணியாட்டிட்டு இருக்காங்களா பார்லிமெண்ட்ல? நீங்க தான் இப்ப கள்ள கூட்டணி வச்சிருக்கீங்க, ரெண்டும் ஜாயிண்ட் ஆயிட்டீங்க, அதானி மேட்டர்லாம் டீல் பண்றீங்க. இதை கேட்டு உங்களுக்கு எம்பிங்களுக்கு வாங்க தெரியாதா? அதானியை வீட்டுக்கு வர வச்சு சம்மந்தி மாரி உட்காந்து பேச தெரியுதுல்ல? பொண்ணு கொடுத்தீங்களா பொண்ணு எடுத்தீங்களா பர்சனலாக கூட்டு வச்சு டீல் பண்ண தெரியுது. அதே அதானியை வச்சு மோடி சாப் மே பாத் கரோ ஹே அப்படின்னு ஏதாவது பேச வேண்டியதானே? அதானியை வச்சு போய் கேளுங்க போங்க. நாற்பது எம்பி உண்மையிலே என்ன மணியாட்டிக்கிட்டு இருக்காங்களா சொல்லுங்க? பாராளுமன்றத்துக்கு பூஜை போடவா போயிருக்கீங்க நீங்க? இல்லை பஜனை பாட சப்ளா கட்டை ஏற்றிட்டு போறீங்களா? நீங்க போய் நிதி வாங்கிட்டு வாங்க. ஏன்னா ஒரு எம்பி கூட இல்லாத கட்சி தலைவர் உங்களுக்கு நிதி வாங்கி கொடுக்கணுமா? ஏதாவது ஒரு கூட்டணியில் இருந்தால் கூட உங்கள் கூட்டணி கட்சி தானே நீங்கள் பேசி வாங்கி கொடுங்களாம். அவர் கூட்டணியை விட்டு விலகிட்டாரு, நீங்கள் கள்ள கூட்டணி அந்த புற உறவுகள்ங்கிறத அப்படியே நொட்டிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் எல்லாம் போய் வாங்கணும். எல்லாரும் பேசி ரெண்டாயிரம் கோடி வாங்கியாந்து கொடுத்தா நல்லா வாய்க்கரிசி போட்டுப்பீங்க. பதினாறு கோடி ரூபாய்க்கு கட்டப்பட்ட பாலம் மூணு மாதம் செப்டம்பர் ரெண்டாம் தேதி தான் திறந்தாங்க. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் ரெண்டாம் தேதி தான் அந்த பாலம் திறந்தாங்க. தொண்டமானூர் பாலம். இந்த பாலம் வந்து அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. பதினாறு கோடி ரூபா அடிச்சுட்டு போயிடுச்சு. கேட்டா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கனஅடி தண்ணி அந்த தென்பெண்ணை ஆற்றில் போனதால தான் பாலம் இடிச்சிட்டு போயிடுச்சான். கடலூர்ல இதே தென்பெண்ணை ஆறு இருக்கு, அங்க ரெண்டு லட்சம் கனஅடிக்கு மேல கிளை நதிகள்லாம் சேர்ந்து பாஞ்சு தண்ணி கூட போச்சு. ஏன் அந்த பாலம் இடிபடலை? அது அதிமுக ஆட்சியில் கட்டப்பட்ட பாலம். அதிமுக ஆட்சியில் வந்து நேர்மையாக கட்டிட்டாங்க, திமுக ஆட்சிக்காரங்க மட்டும்தான் ஊழல் பண்றாங்களா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதிமுக ஆட்சியில் பாலம் கட்டி அதுல காசு பார்ப்பாங்க.
திமுக ஆட்சியில் காசு பார்த்துட்டு மீதி இருக்கிற காசுல தான் பாலமே கட்டுவானுங்க. அப்போ நக்கிட்டு தான் போகும். பதினாறு கோடி ரூபா ஏன் அப்பா வீட்டு காசு, மக்கள் வரி பணம். பதினாறு கோடி ரூபாய்க்கு ஒழுங்கா அரசாங்கம் வந்து இப்போ ஒரு பத்து கோடி ரூபா செலவாகும்னா அதுக்கு பன்னெண்டு கோடி தான் ஒதுக்கும், கூடுதல் தான். கூடுதலாக ஒதுக்கின காசு எல்லாத்தையும் தின்னுட்டு மிச்சம் மீதி காசுக்கு பாலம் கட்டினா இப்படி தான் நக்கிட்டு போவோம். சும்மா நீங்கள் வந்து இயற்கை புயல் வெள்ளம் மழை பேர் வெள்ளம் நீங்கள் திறந்து விட்டது தானே, பழிய தூக்கி போடுறீங்க. எவ்வளவு பெரிய மழை வந்தாலும் நாங்கள் தாங்குவோம். பத்து நாளைக்கு முன்னாடி இதே வாய் தானே பேசிச்சு, பத்து நாளைக்கு முன்னாடி இதே வாய் தானே பேசிச்சு. இப்போ ஏன் இல்லை? எவ்வளோ பெரிய மழை வந்தாலும், ஏன் மெட்ராஸில் மட்டும்தான் எவ்வளோ பெரிய மழை வந்தாலும் தாங்குவீங்களா? சென்னையை தாண்டி மற்ற டிஸ்ட்ரிக்ட்லாம் தமிழ்நாட்டில் வராதா? ஸ்டாலின் சென்னைக்கு மட்டும்தான் முதல்வரா? மற்ற மாவட்டத்தில் எட்டி பார்க்க மாட்டாரா? உங்களுக்கு ஷூட்டிங் நடத்துறதுக்கு சென்னை பக்கமாக இருக்குது, குறிஞ்சி வீட்டிலேருந்து இந்தாண்ட தலை இளைய தளபதி கிளம்பி வந்துடுவாப்புல, உடனே ஷூட்டிங் கீட்டிங்லாம் எடுத்துடலாம். இவர் இவர் வீட்லேருந்து கிளம்பி வந்துடுவார், ஷூட்டிங் எடுத்துடலாம். மற்ற மாவட்டத்துக்கு ஷூட்டிங் போனால் கொஞ்சம் லேட்டாக இருக்கும்ல. இதுக்கு நிவாரணம் ஒன்று அறிவிச்சிருக்காங்க. என்ன நிவாரணம் தெரியுங்களா? தென் மாவட்டத்தில் கடந்த ஆண்டு வெள்ளம் வந்த போது ரேஷன் கார்டுக்கு ஆறாயிரம் கொடுத்தீங்க. இன்னைக்கு வட மாவட்ட மக்கள் தத்தளிக்கும் போது ரெண்டாயிரம் ரூபா ரேஷன் கார்டுக்குன்னா வட மாவட்டத்தில் வாழக்கூடியவர்கள் இளிச்ச வாயர்களா? இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. தூத்துக்குடியில திருநெல்வேலியில மழை பெஞ்சா ஆறாயிரம் ரூபா கொடுப்பீங்க. அப்ப இங்க வட மாவட்டத்தில் வெள்ளம் வந்து மக்கள் சேதப்பட்டு நாசமாய் நடுத்தருவில் நின்னா ரெண்டாயிரம் ரூபா. அப்ப இங்க வட மாவட்டத்தில் வசிக்கக்கூடிய வன்னியர்களும் சரி, தலித் சமூகத்தை சேர்ந்தவர்களும் சரி பெரும்பகுதி வசிக்கிறாங்க. இவங்கெல்லாம் எப்படி இருந்தாலும் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்கிற திமிரு தானே. இதை வேற எப்படி எடுத்துக்க முடியும்? இதுதான் மக்கள் இன்னைக்கு கேட்குறாங்க. இதோட வெளிப்பாடு தான் திமுகவோட பேனர் அடிச்சு நொறுக்கப்படுது. இதோடைய வெளிப்பாடு தான் பொன்முடி மீது சேத்த வாரி இறைச்சிருக்காங்க. இது தொடரும்.